ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி நாம் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலிருந்து எப்படி வருகிறார், அதே போல்தான் இந்த சங்கமயுகத்தில் பிராமண குழந்தைகள் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் மன்மனாபவ மத்தியாஜி பவ பாபாவுடைய நினைவிலிருந்து நாம் தப்பித்து செல்ல வேண்டும். இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சமாக இருக்கிறது. வாருங்கள், நேற்று கூட நாம் பார்த்தோம். அந்த அல்கன்பரி மலையை அடைந்தார். அங்க மோகினி அந்த பெண்கள் வந்து நீ யார், எப்படி இந்த குகைக்குள் வரலாம், உன்னை அனுப்பி வைத்ததார் அப்படின்னு நாம் நேற்று பார்த்தோம். அப்போ ஆத்திம் சொன்னார், மன்னிக்க வேண்டும், வழி தெரியாமல் வந்து விட்டேன். அன்றும் இன்றும் என்றும் எனக்கு வழிகாட்டக்கூடிய வள்ளல் தான் இன்றும் எனக்கு வழிகாட்டினார். அழகா சொல்றார், கடவுளை பத்தி வெளிப்படுத்துகிறார். மலையினுடைய அழகை ரசித்துக் கொண்டே சென்ற பொழுது உங்களை நான் அங்கு கண்டேன். பிறகு அந்த குகையினுடைய வாயினுடைய வழியாக மறைந்து விடவே உங்கள் பின்னால் நானும் வந்தேன். கடைசியில் அந்த பயங்கர பாதை இந்த உன்னதமான இந்த உன்னதமான உத்தியான வனத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டது. இந்த பிரதேசத்திற்கு பெயர் என்னவோ நான் அறியேன் அப்படின்னு தயங்கபடி சொன்னார் ஆத்திம். கேட்டார், இந்த த இந்த பிரதேசத்தினுடைய பெயர் எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அவர் கூறியதை கேட்டதும் கலுக்கென்று சிரித்த அந்த மோகினி பெண்கள், இனந்தெரியாத இடத்திற்கு கூட வருவார்களோ என்று பரிகாசமாக கூறிவிட்டு, இதுதான் அல்கா மலை பிரதேசம், இந்த சொர்க்க பூமியினுடைய பாதுகாவலர்களே நாங்கள் தான், அதுதான் அல்கன் பரி. இந்த பிரதேசத்தினுடைய தலைவியானவள் எங்கள் ராணி, அதாவது வசந்த காலத்தில் இந்த பிரதேசத்தில் தான் வந்து தங்குவார். அநேகமாக அவர் நாளை இங்கு வரலாம். அவர் வரும்பொழுது நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் இருந்தீர்களேயானால் உங்களை மட்டுமல்ல எங்களையும் சேர்த்து கொன்று விடுவார் அவர். அல்கன் பரியுடைய மலை ராணி. இன்னும் சொல்ல போனால் இந்த இடத்தில் அந்நியர், அதாவது பிரசதி பிரச பிரவேசிப்பதை பார்த்து நாங்கள் சும்மா இருப்பதே ஒரு பெரும் குற்றம் அப்படின்னு அந்த மோகினி பெண்கள் சொன்னார். இந்த நேரம் உங்களை ஒழுத்தி கட்டி விட்டுதான் மறு வேலை பார்க்க வேண்டும். ஆனால் உங்களை பார்த்தால் எந்த விதமான அந்த துஷ்டாரகவும் தெரியவில்லை என்றார்கள் அந்த மோகினி பெண்கள். அவளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் ஆத்திம் சொன்னார் இப்படி என்று, நான் என் உயிரை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கத்தில் இங்கு வரவில்லை. என்னுடைய நண்பன் ஒருவனுக்காக அவன் வாழ்க்கை அதாவது வறண்ட பாலைவனமாக ஆகக்கூடாது என்று ஒரே எண்ணத்தை என்னுடைய இதயத்தில் நான் சுமந்து கொண்டு இங்கு வந்திருக்கிறேன். எவ்வளவு பார், மற்றவங்களுக்காக அவரு சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றார்.
இந்த என்னுடைய எண்ணம் நிறைவேற உங்கள் ராணியை நான் பார்த்தாக வேண்டும். அதற்காகவே இவ்வளவு சிரமப்பட்டு இந்த பிரதேசத்திற்கு நான் வந்திருக்கிறேன். எவ்வளவு சொல்றாரு பாருங்க, பயம் கிடையாது அவருக்கு. அதை கேட்டு மீண்டும் சிரித்தார்கள் அந்த சிங்கார மோகினிகள். நீங்களோ ஒரு சாதாரண ஒரு மானிடர், எங்கள் தலைவியோ இந்த பிரதேசத்திற்கு ராணி. அப்படி இருக்கே அவளிடம் உங்களுக்கு என்ன பேச்சு இருக்கிறது என கேலியாக கேட்டார்கள் அந்த மோகினி பெண்களில் ஒரு பெண். ஆத்திம் அந்த பெண்களுடைய பரிகாசத்தினால் சளைத்து விடவில்லை. பாவம், உனக்கு உலக அனுபவம் போதாது அப்படின்னு அந்த மோகினி பெண்கள் அந்த மானிட வாலிபர்களை காதலிப்பதும் சரி, மானிடர்கள் மோகினிகளை காதலிக்கக்கூடிய விஷயத்தை கேள்விப்பட்டதில்லையோ என்றார். ஒரு மோகினி பெண் கோபமுற்றால் அந்த இடத்தில், ஏ மானிடனே, கேலி மொழி பேசுவதற்கு இதுவல்ல, இந்த இடம் கிடையாது அப்படின்னு சொல்லார் ஒரு மோகினி பெண். மரியாதையாக வந்த வழியை பார்த்து செல்லும் என ஆத்திரத்தோடு அதட்டினால் அந்த மோகினி பெண். அம்மா, இரக்கமற்ற பரதேவதையே, எவ்வளவு பெரிய முக்கியமான காரியத்தோடு என் உயிரையும் பொருட்படுத்தாமல் வந்திருக்கிறேன் என்பது என்னை பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா என்று சற்று நிதான நிதானத்துடன் கூறினார் ஆத்திம். அதை கேட்டதும் அந்த மோகினி பெண்களுக்கு கோபம் வந்து விட்டது. அனைவரும் ஒன்று திரண்டு ஆத்திமை விரட்டிவிட தீர்மானித்து அவரை சுற்றிலும் வளைத்து கொண்டு உயிர் சேதம் செய்து விடுவதாக கூறி பயமுறுத்தினார்கள் அந்த இடத்தில். ஆத்திமோ குனிந்த தலை குனிந்தபடியே நின்றார். ஒரு அடி கூட அப்பால் எடுத்து வைக்கவில்லை. அவர்களை எதிர்க்கவும் கிடையாது. அது கண்ட அந்த மோகினி பெண்கள் அதிசயித்து விட்டார்கள். இது என்ன, இவன் என்ன விசித்திர பிறவியா இருக்கிறானே, வாள் எடுத்தால் ஓடவும் மாட்டேன் என்கிறான், எதிர்த்தும் போராட முடியாமல் நிற்கிறான் என்று எண்ணி அவர்கள் மலைத்து விட்டார்கள் அந்த மோகினி பெண்கள். பிறகு ஆத்திமை நோக்கி, ஐயா விசித்திர வாலிபனே, உங்கள் நன்மைக்காக சொல்லுகிறோம். பாவம், உங்கள் அருமையான உயிர் இந்த அழகிய உடலை விட்டு பிரியக்கூடாது என்று வருத்தப்பட்டு பரிதாபத்தோடு எச்சரிக்கிறோம். வேண்டாம், இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று அனுதாபம் தோய்ந்த குரலிலே கனிவு காட்டி கூறினார்கள் ஒரு மோகினி.
ஆத்திம் லேசாக சிரித்து கொண்டார். உங்கள் தலைவியை நான் பார்க்காமல் நான் போக முடியாது என்று அப்போது சொல்லிவிட்டேனே, மீண்டும் மீண்டும் என்னை விரட்டுவதில் உங்களுக்கு பயன் என்ன? என் உயிரை நான் எப்பொழுது துச்சமென மதித்து விட்டேன். என் உயிர் போனாலும் சரியே, உங்கள் ராணி நான் பார்க்காமல் இந்த பிரதேசத்தை விட்டு ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன் என்று உறுதி என்று கண்டிப்பு தொலிக்கக்கூடிய குரலில் கூறினார் ஆத்திம். அவருடைய மன உறுதியும் சரி, அவருடைய பேச்சிலுடைய அழுத்தத்தையும் கண்டு மெச்சிய அந்த மோகினி பெண்கள் ஆத்திம் அவர் மேல் இரக்கம் மட்டுமல்ல, அவர்களுடைய இதயங்களையே பறி கொடுத்து விட்டார்கள். அவருக்கு உதவி செய்வதன் மூலம் அவருடன் கொஞ்ச நேரமாவது இன்பம் அனுபவிக்கலாம் என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்திலே உதித்து விட்டது. ஆகவே ஆத்திமை கனிவோடு நோக்கி, வாலிபனே, உம்முடைய மயக்கக்கூடிய மொழியும் சரி, அஞ்சா நெஞ்சம் படைத்த மன உறுதியும் கண்டு நாங்கள் உமது அடிமையாகி விட்டோம். அல்கன் பரி ராணியை நீங்கள் அவசியம் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் உறுதி கொண்டிருப்பதால் உம்மை ஒரு மறைவான இடத்தில் மறைத்து வைத்து அவர் வருகிற பொழுது நாங்கள் தூரத்தில் இருந்து கொண்டே அவரை நாங்கள் உமக்கு காட்டுகிறோம். அதன் பிறகு உமது இஷ்டம் போல செய்யலாம் என்று கூறி ஆத்திமை தங்களுடைய ஜாகைக்கு அழைத்து சென்று அவருக்கு வேண்டிய வசதிகளை தந்தார்கள். பசியால் களைத்து போயிருந்த ஆத்திமுக்கு பழ வகைகளும் சரி, ஜூஸ்களும் சரி எல்லாத்தையும் கொடுத்து உபசரித்தார்கள். ஆத்திம் பசியும் களைப்பும் தீர்ந்து முகமலர்ச்சியுடன் காணப்பட்டார். சிறிது நேரம் கழித்து மோகினி பெண்கள் அனைவரும் அவரை சுற்றிலும் அமர்ந்து கொண்டார்கள். சிரித்து சிரித்து பேசி அவரை சிங்காரலோகத்திற்கு அழைத்து சென்றார்கள். வேறு வழியின்றி அவர்களுடைய அந்த லீலைகளுக்கு வினோதங்களுக்கு எல்லாம் ஈடுபட்டார் ஆத்திம். அந்த சமயம் பார்த்து அந்த பெண்கள் ஆத்திமை நோக்கி, சொல்லுங்கள், இப்பொழுதாவது முழு விவரத்தையும் சொல்லுங்கள், எதற்காக நீங்கள் அல்கன் பரியை பார்க்க வேண்டும் என்கிறீர்கள் என்று அவர் அந்த மோகினி பெண்கள் குழைந்து கேட்டார்கள். சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற நிலை வருகிற பொழுது சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆகவே தாம் வந்திருக்கக்கூடிய விவரத்தை விளக்கமாக சொன்னார் ஆத்திம். வேறொன்றுமில்லை, உங்கள் ராணி ஒரு சமயம் அழகான வாலிபன் ஒருவனை கண்டு அவன் மீது மையல் கொண்டாள், அதாவது காதல் வலை கொண்டாள். வாலிபனும் உங்கள் ராணியிடம் மயங்கினான். இருவரும் காமக்கடலில் நீந்தினார்கள். அமுது மொழியின் நிலவிலே ஆனந்த கீதம் பாடி அகமகிழ்ந்தார்கள். மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த இன்ப கீதம் அந்த பிரதேசத்தில் கேட்க முடியாமல் போய்விட்டது.
மாறாக அப்பொழுது அங்கே துன்ப கீதம்தான் கேட்கிறது. கல்லும் உருகும் அந்த சோக கீதத்தை கேட்டால் ஏழு நாளிலே திரும்பி வருகிறேன் என்று சொல்லி போனவள் ஏழு வருடமாகி இன்னும் திரும்பவில்லை. பாவம், அந்த வாலிபன் மரத்தடியில் உருகுலைந்து உட்கார்ந்து உருகி போவதை பார்த்தால் பரிதாபகரமாக இருக்கிறது. மாலை நேரத்தில் அவன் மனம் கசிந்து கண்ணீர் மல்கி கதறும் அந்த கோரக்காட்சி கண்டுதான் நான் இங்கு வந்திருக்கிறேன். அன்பே ஆருயிரே ஓடி வா, உன்னை பிரிந்து உயிர் வாழ்வேனோ என்றெல்லாம் சோக கீதம் எழுப்பி சோர்ந்து போயுள்ள அந்த சுகுமாரனை உங்கள் ராணி ஏன் தான் மறந்து போனாலோ? இரக்கம் எனும் ஒரு பொருள் இருக்குமானால் உங்கள் ராணி உருக்கமுடன் அங்கு சென்றிருக்க வேண்டும். வழி போக்கனான எனக்கும் இருக்கு இரக்கம் கூட மூன்று மாதம் காலம் ஆகியும் அவனுடன் இன்பம் அனுபவித்த உங்கள் ராணிக்கு இல்லாமல் ஏன் போய்விட்டது? அவனுடைய கதையை கேட்டுவிட்டு எப்படியும் உன் இதய ராணியின் உன்னுடன் நான் சேர்க்கிறேன் என்று அந்த வாலிபனுக்கு நான் தேற்றி வந்திருக்கிறேன். இங்கே உங்கள் ராணியை சந்தித்து அவளுக்கு அந்த வாலிபனை பற்றி கவனமூட்டவே தான் அவளை பார்க்க வேண்டும் என்று பிடிவாதமாக செய்கிறேன் என்று கூறி முடித்தார் ஆத்தி. பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்க போகிறது. அந்த ஏழு நாள் கழித்து ஏழு வருடமாகிவிட்டு அந்த மோகினி பெண் காட்டுக்குள் வரவில்லை. இதுபோல எல்லா விவரங்களும் சொல்லி முடித்தார். அந்த ராணி வந்தாரா இல்லையா அப்படின்னு நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி நாம்